Cinebazaar YouTube நேயர்கள் அனைவருக்கும் இந்த கூலி நாராயணன் அன்பான வணக்கங்கள். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Cinebazaar சேனலை நல்லா பார்த்து லைக் பண்ணுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க, நல்லா சந்தோஷமா இருங்க. நிறைய ப்ரோக்ராம் நம்ம Cinebazaarல போட்டுட்டு இருப்போம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இப்ப நான் உங்க கூலி நாராயணன் வந்திருக்கேன். சூப்பர் ஸ்டார் கூட கூலி படத்துல நடிச்சிருக்கேன். கூலி படத்துல நடிச்சு இப்ப நான் கூலி நாராயணா உங்க முன்னாடி நின்று உங்ககிட்ட பேசுறேன். என்னை பார்த்து லைக் பண்ணுங்க, உங்களால முடிஞ்சது ஷேர் பண்ணுங்க. அதாவது அப்பு மூவிஸ் பழைய ரைட்ரு தூயவன் சார் அவருடைய கம்பெனி தான் அப்பு மூவிஸ். அவங்க பையன் பாபு தூயவன் சார் தான் டைரக்ட் பண்ண. அப்படி பதம் படம் பேரு கதம் கதம். அதை நட்டி சாரும் நந்தாவும் நடிச்சாங்க. நான் அதுல ஒரு சின்ன வில்லனா பண்ணியிருந்தேன். என் கூட ரெண்டு பேர் இருப்பாங்க, ரெண்டு பேரையும் சுட்டுவாரு சுற்றுவாரு என்ன சுடுவாரு. வேணாம் பாண்டியா, என்ன ஒருத்தனை சுட்டீங்கன்னா நீ பின்னாடி ஏகப்பட்ட விளைவுகளை சந்திக்க வேண்டி நான் சொல்லுவேன். நட்டி சார் சொல்லுவாரு, என்கிட்ட பக்கத்துக்கிட்டா நான் காகுல்ல இருந்தாலும் விட மாட்டேன்னாரு. ஐயா பாண்டியா, அது காகுல் இல்ல கூகுள். டேய் நீ என்னை விட அதிகம் படிச்சிட்ட, இனிமே உன்னை விட்டு வச்ச வேலைக்கு அவன் போட்டுருவாரு. அதுல இருந்து கூகுள் நாராயணா டிராவல் பண்ணிட்டு இருந்தேன் சார். இப்ப என்னுடைய தலைவர் படமும் லோகேஸ்வர் மூலியமா எனக்கு வாய்ப்பு வந்து இன்னைக்கு கூலி நாராயணா ஆஹ் உலகம் ஃபுல்லா நான் கூலி நாராயணா தெரியுவேன். என்னுடைய நேம் இனிமே கூலி நாராயணன். இப்ப உங்க முன்னாடி கூலி படத்துல நடிச்ச கூலி நாராயணன் பேசுறேன். கூலி படத்துல எனக்கு ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்தாரு லோகேஷ் கனகராஜ் சார். அவருக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். எனக்கு சொந்த ஊர் திருவண்ணாமலை. திருவண்ணாமலை பக்கத்துல கீழ்பெண்ணாத்தூர், கீழ்பெண்ணாத்தூர் பக்கத்துல கரிக்கலாம்படி கிராமம். நான் சினிமா வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் ஆச்சு. பதினஞ்சு வருஷமா ரொம்ப போராடிட்டு இருந்தேன். ஒரு ஒரு ஆஃபீஸா போவேன் வருவேன். நம்ம சினிமா விட்டு போகக்கூடாதுன்னு சினிமாவிலே இருக்கணும்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு ஃபேமிலி ப்ராப்ளம், ஃபேமிலி ஸ்ட்ரகிள், இந்த பெற்றவங்க சைடும் ஸ்ட்ரகிள் இருக்கும், எல்லார் சைடும் ஸ்ட்ரகிள் இருக்கும். எல்லாத்தையும் சந்திச்சுக்கிட்டு நம்ம சினிமா விட்டு நம்ம அடுத்த வேலை போயிட்டு நம்ம பண்ண முடியாத சூழல். அடுத்த வேலை பண்ணாலும் நம்ம அடுத்தது சினிமாவில் நம்ம யாரை பார்க்கணும், நம்ம எந்த ஆபீஸ் போகணும், எந்த டைரக்டரை மீட் பண்ணணும், எந்த அசோசியேட்டை மீட் பண்ணணும், எந்த படத்துல நமக்கு வாய்ப்பு கிடைக்கும், யார் நல்ல வாய்ப்பு தருவாங்க, அந்த வாய்ப்பு மூலியமா நம்ம அடுத்த கட்டத்துக்கு போவோமா, அந்த ஏக்கம், அந்த எண்ணம், சினிமா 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 சினிமா, என்னுடைய மோகம் ஃபுல்லா சினிமா தான். சினிமா தான் வாழ்க்கையா இருந்தது. அதனால நான் என்ன பண்ணேன், சினிமாக்குள்ளே நண்பன் படத்துல செட்டு வேலைக்கு போயிருந்தேன்.
விஸ்வரூபம் படம், விஸ்வரூபம் படத்துக்கு செட்டு வேலைக்கு போயிருந்தேன். ஐ படத்துலயே செட்டு வேலை செஞ்சேன். செட்டு வேலை செஞ்சுக்கிட்டே சினிமாவில ட்ரை பண்ணிக்கிட்டு நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். புறம்போக்கு, கிருமி, புகழ், அஞ்சலை, வடச்சென்னை, விடுதலை, அசுரன், சுல்தான், மொட்டை சிவா கெட்ட சிவா, இன்று நேற்று நாளை. விடுதலையில விஜய் சேதுபதி சார் கூட தோழர்களா பண்ணேன். வெற்றிமாறன் சார் படத்துல விடுதலை பண்ணும்போது உடம்பு குறைக்க சொன்னாரு. உடம்பு அதுக்கு படு கொஞ்சம் ஒரு எண்பது கிலோ இருந்தேன். உடம்பு குறைச்சேன். இப்போ ஒரு அறுபத்தி எட்டு கிலோ இருக்கு. ஆஹ் ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஆஹ் வெற்றி சார் சொன்னதை நான் ஃபாலோ பண்ணி உடம்பு குறைச்சிருக்கேன். மணிமாறன் சார் படத்துல சங்கத்தலைவன் பண்ணேன், புகழ் பண்ணேன். இப்ப கரண்ட்ல ஒரு அஞ்சு படம் போயிட்டு இருக்கு. செவலக்கால படம் பேரு, ராபர்ட் மாஸ்டர் ஹீரோ, டைரக்டர் பேர் சதீஷ். அதுல ஒரு அதுல பான்பிரேக் ரவி பண்றாப்படி, சம்பத் ராம் பண்றாப்படி, நான் சடைன்னு ஒரு கேரக்டர் பண்ணிட்டு இருக்கேன் இப்போதைக்கு. அடுத்து ரூம்பாயின் படம் பேரு. இப்ப ரூம்பாய் டப்பிங் முடிச்சுட்டா வந்திருக்கேன். இப்ப விமானம் நினைச்சு பேசிட்டு இருக்கேன் அப்படி. ஆஹ் படம் பேர் ரூம்பாய், டைரக்டர் பேர் ஜெகன், ஹீரோ நிகில். ஆஹ் ஒரு டூ டேஸ் முன்னாடி நம்ம விஜய் சேதுபதி அண்ணன் தான் ஃபர்ஸ்ட் லுக் வெளியிட்டாரு ரூம்பாய் படத்துக்கு. அப்புறம் படம் பேர் போர்த்து புலர், நெடுஞ்சாலை ஆரி ஹீரோ. அந்த படத்துல ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். டைரக்டர் பேர் Sundar, company name Mano creations. இது இப்போதைக்கு போயிட்டு இருக்கு. அப்புறம் நாகேஸ்வரி அரங்கன்ட்டு ஒரு படம் பண்ணியிருக்காரு டைரக்டர். டைரக்டர் நேம் விஷாக்கு. இப்ப அவரு படம் ஒரு படம் எடுத்துட்டு இருக்காரு. அந்த படத்துல ஒரு கேரக்டர் பண்ணிட்டு இருக்கேன். அதுல ஹீரோ யாருன்னா நம்ம கவிஞர் பிரியன் சார் பண்றாரு ஹீரோவா. அதுல ஒரு கேரக்டர் போயிட்டு இருக்கு. அப்புறம் பித்தன் ஒரு படம், மைம் கோபி ஹீரோ பண்ற அப்படி, மைம் கோபி லீடு கேரக்டர், அவர் கூட ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப கரண்ட்ல இதெல்லாம் போயிட்டு இருக்குங்க சார். அதாவது சினிமாவுல நம்ம எந்த இடத்துல எதை நோக்கி நம்ம செல்றோம், எந்த பாதையை நோக்கி செல்றோன்ட்டு நம்ம குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி அந்த பாதையை நோக்கி நம்ம சென்று கொண்டு இதுதான் நம்ம லைஃப்ல அச்சீவ்மெண்ட்டு, இதை வச்சு நம்ம அச்சீவ்மெண்ட் பண்ணி ஆகணுன்ட்டு அந்த சினிமாவுடைய லைனே ஃபாலோ பண்ணி அதுல நிறைய பேரை சந்திச்சு, நிறைய அவமானங்களை அவமானங்களை சந்திச்சு, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு அசிங்கப்பட்டு, ஆஹ் இது தலை சொல்லுவார் ஒரு படத்துல, அதாவது ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் இது நானா பார்த்து பார்த்து செதுக்குன்னு சொல்லுவார் தலை. அதுபோல என்னுடைய சினிமா கேரியரை யார் எது சொன்னாலும் என்னுடைய மூளைக்கு ஏறல. இது சினிமா தான் நமது வாழ்க்கை, சினிமா தான் என்னுடைய உயிர் மூச்சு, சினிமா தான் என்னுடைய பேச்சுன்ற மாதிரி, சினிமா தான் என்னுடைய கனவு, சினிமா தான் என்னுடைய லட்சியன்ற மாதிரி என்னுடைய சினிமா கேரியரை நானா பார்த்து பார்த்து செதுக்கிறது. அதனால இன்னைக்கு கூலி படத்துல தலைவர் பக்கத்துல உட்கார்ந்து நடிக்க எனக்கு வாய்ப்பளித்த லோகேஷ் கனகராஜ் சாருக்கும் அதனுடன் பணிபுரிந்த அனைத்து துணை இயக்குனர், இணை இயக்குனர் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள்.
சார், நீங்க ரஜினி சார் படத்துல நடிச்சிருக்கீங்க.
ஆமா சார்.
அவர் அவர் கூட நடிச்ச அனுபவத்தையும் அந்த வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சும் கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்?
ம் சார், அதாவது நான் ஒரு பதினஞ்சு வருஷமா சினிமாவில் ரொம்ப போராடி ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய நிறைய இழந்திருக்கேன், நிறைய அவமானங்களை சந்திச்சிருக்கேன், நிறைய பிரச்சனையை பார்த்துருக்கேன், அதாவது நிறைய ஆபீஸ் ஏறி இறங்கியிருக்கிறேன், நிறைய அடிபட்டிருக்கேன். ஆனா இப்போ எனக்கு மாவீரல் மாவீரன் பண்ணியிருக்கேன், போகுமிடம் வெகு தூரம் இல்லை, இந்த படம்ல நிறைய படங்கள் இப்போதைக்கு கரண்ட்ல நல்ல படங்களா பண்ணிட்டு இருக்கேன். இது டைரக்ட் சார் எல்லாருமே பார்த்துருக்காங்க, அப்புறமா மற்றவங்களும் பார்த்தாங்க. எனக்கு ரொம்ப உறுதுணையா சந்துரு அன்பழகன் சார் ரைட்ரு, அவரும் ரொசாரி ஆனந்த், இவங்க ரெண்டு பேரும் என்னுடைய நெருங்கிய தோழர்கள். அவங்க ரெண்டு பேரும் எனக்கு உறுதுணையா இருந்து எப்பயுமே நான் ஒரு தோண்டு போன மனநிலைமையில போனாலும் என்னடா சினிமா நம்மளை போட்டு வாட்டுது, நம்மளும் அடுத்தவங்க மாதிரி நல்லா முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், எல்லா ஆஃபீஸும் ஏறி இறங்கிட்டு இருக்கோம், வாய்ப்பே கிடைக்கல, ஆடிஷன் பண்ணுவோம், ஆடிஷன் பண்ணும்போது கூப்பிடுறேன்னு சொல்லுவாங்க, அந்த படம் திடீர்னு வெளியே வந்து ஓடும், நம்ம மனசுல ரொம்ப ஃபீலிங்கா இருக்கும். அது போல இருக்க சொல்ல அவங்க எல்லாமே எனக்காக, அதாவது என்னை தட்டி கொடுத்து நீ வந்துரு வந்துருன்னு சொல்லி கூலி படத்துல நான் கம்பெனி ஆர்டிஸ்டா போயிருந்தேன். வைசாக்ல ஷூட்டிங் போயிட்டு இருந்தது. அப்ப லோகேஷ் சார் என்னை பார்த்தா, அப்படி லோகேஷ் சார் என்னை பார்த்ததும் கூப்பிட்டு இன்னைக்கு இந்த சீன் இருக்க போறேன்ட்டு அவரும் அந்த கூகையிலே பேட்டி கொடுத்துருக்கா. அப்படி அதாவது நம்ம ஒரு படம் பண்றோம்னா ஒரு ஐநூறு அறுநூறு பேரை வச்சு ஆடிஷன் பண்ணுவோம், ஒரு ஐம்பது அறுபது பேரை கம்பெனி ஆர்டிஸ்டா கூட வச்சிருப்போம். ஒரு சிலருக்கு இன்னைக்கான டே ஓப்பன் ஆகும், அந்த டே ஓப்பன் ஓப்பன் ஆகும்போது நம்ம இன்னைக்கு இந்த சீன் எடுக்க போறோம்னா இந்த சீனுக்கு யார் ஆப்டா இருக்கிறா, பிரேமுக்கு அழகா இருக்காருன்னு நமக்கு தோணும். நான் போயிட்டே இருந்தேன், தூரத்துல இருந்த அப்படி நான் கூப்பிட்டு ஒரு டைம் தான் சொன்னேன், இந்த சீசன் ஆர்டிஸ்ட் கூட மூணு நாள் டேக் வாங்குவாங்க, இந்த பையன் ஒரே டேக்ல முடிச்சிட்டான், அடுத்து நீ ஆபீஸோட அடுத்த படத்துல நல்ல கேரக்டர் தரேன்னு சொல்லியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அவரு கூகையில பேட்டி கொடுத்ததும். அப்புறம் தலைவர் கூட நடிக்கும்போது ஒரு டைம் தான் சொன்னாரு, எக்ஸ்பிளைன் பண்ணாரு, தலைவர் கூட நடிக்கிறது என்ன செய்யணும் எப்படின்ட்டு டைலாக் சொல்லி கொடுத்தாரு. சொல்லி கொடுத்ததும் தலைவர் கூட உட்காந்து ஷார்ட் ஓகே நடிச்சிட்டு இருந்தேன். ஷார்ட் கட் ஆனதுமே ஒரே ஷார்ட்ல ஓகே ஆயிடுச்சு. இறங்குனதுமே தலைவர் ம் அந்த கட்டை விரலையும் கையை மடக்கி ரெண்டு கட்டை விரலையும் தூக்கி ம் சூப்பர்ன்ட்டார் ஸ்பாட்லேயே எல்லாரும் எதிரிக்கும். அதாவது தலைவரோட நடிக்கிறதுக்கு வாழ்க்கையில ரொம்ப கொடுத்து வச்ச கொடுத்து வச்சிருக்க. எனக்கு இன்னைக்கு சினிமா உலகத்துல அதாவது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் உலகம் ஃபுல்லாவே தலைவரை பார்க்கறதுக்காக ஏங்கி கொண்டிருக்கும் மத்தியில, அதாவது ஏங்கி கொண்டிருக்க மத்தியில எல்லாரும் இன்னைக்கு தலைவர் கூட ஒரு ஷாட் கிடைக்குமா, ஒரு சீன் கிடைக்குமா, தலைவரை பார்க்க முடியுமா, இது அவ்வளோ ஏங்கி கொண்டிருக்கல. இன்னைக்கு ஏன்னா அவர் கூட நடிக்கிறதுக்கு எனக்கு நல்ல வாய்ப்பு கொடுத்த லோகேஷ் கனகராஜ் சார் பாதம் தொட்டு வணங்கி கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி சார் லோகேஷ் சார். எனக்கு நீங்க தான் சார் கேட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்கீங்க. எவ்வளோ படங்கள் நடிச்சிட்டு இருந்தோம், வெளியே தெரியல சார். கூலி நடிச்ச பிற்பாடு இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக நல்லா தெரியுற. இன்னைக்கு எவ்வளோ பேர் ஃபோன் பண்றாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். வணக்கம் சார், நன்றி சார். உங்களுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் சார் லோகேஷ் கனகராஜ் சார்.